வணக்கம். சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளையும் தடைக்கற்களையும் எளிதாக உடைக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் தான் நாம் பார்த்துருப்போம். அதுக்கான ஒரு பெரும் போராட்டமே நடந்திருக்கும் வரலாற்று ரீதியாக. ஆனால் அதை ஒரு எளிமையாக உடைக்கிற ஒரு ஆள் வந்து, அதுவும் ஜனரஞ்சகமாக பேசி ஒரு பெரிய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை ஈஸியாக உடைச்சிருவார். இன்றும் கூட பல கிராமங்களில் வந்து ஒரு சமூக ஒற்றுமையாக பக்கத்து வீட்டில் அங்கங்கே வாழ மாட்டாங்க. ஏன்னா சிட்டிலேயே நகரத்தன்மை கொண்ட இடங்கள்லேயே வந்து என்ன ஜாதி, இவனுக்கு வாடகைக்கு வீடு கொடுப்பதற்கே பல யோசனைகள் உள்ள ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் தமிழ்நாட்டில் இருந்தது. மிகப்பெரிய சமூக நீதிக்கான முன்னேற்றம் உள்ள இந்த மாநிலத்தில் இந்த பிரச்சனையும் இருக்கும்போது அந்த பிரச்சனையை ரொம்ப எளிதாக கையாண்டு உடைச்சார். அதுதான் சமத்துவபுர திட்டம். அனைவருக்கும் சமமாக அந்த பகுதியில் எல்லா சாதிகளையும் உள்ளடக்கி, எல்லா பிரிவினரையும் உள்ளடக்கி, அவர்களுக்கு சொந்தமாக வீடு வழங்கி மிகப்பெரிய சமூக நீதியை வென்றெடுத்த தலைவர் தலைவர் கலைஞர். அவர்தான் கலைஞர்.